காத்தடிக்க வாடி போச்ச
ஐயா
ஆடி நான் தான் ஆண்மையில
நான் வர மாட்டேன் ஐயா.
முடியாது முடியுமா?
நான் வர வர முடியாது. போங்க தலையாட்ட கொஞ்சம் கொஞ்சம் தாளாட்ட.
வேலபாதி வீதியிலே மாடு விட்டு மெத்தையிலே, வேலபாதி வீதியிலே மாடு விட்டு மெத்தையிலே, ஒரு பார்த்தவளே ஒய்யாரி சிங்காரி நீதான், ஆளு பாகிட அலாசிதான், அழகு படி நூலாசிதான்,
ஆடு
ஆளு பாகிட அலாசிதான், அழகு படி நூலாசிதான், காதல் சேமம் ஆகாதடி சின்னம்
ஆடி பார்த்த காத்தடிக்க வாடி போச்ச மானே
போங்க நீங்க, நான் வர மாட்டேன். நான் வரேன்.
ஆடி நான் தான் ஆண்மையிலே.
என்ன வர முடியாது ஐயா, என்னால் முடியாது
தர முடியுமா முடியாதா? அதான் மயிலே மயிலே என்ன இறகு போடவே போடாது.
ஐயா.
பிச்சு புடுங்கினால்தான் இறகை போடும். இதே கற்பை கெடுக்க போகிற எந்த ஆண்டை வந்து காப்பாத்துக்கலாம், எந்த அண்ணன் காப்பாத்துக்கலாம்.
ஐயா வேண்டாம், என்ன விட்டுடுங்க ஐயா.
ஏய் சமாளி, ஏய் கொஞ்ச நேரம் அவ்வளவுதான்.
எனக்கு அடிக்காதீங்க ஐயா. அம்மா அம்மா அம்மா
ஏய்
அவளோ மிஞ்சினால் வேண்டாம் இருந்தால் விடவே இல்லை. அவள் கற்பையை கெடுத்து விட்டு அவள் எக்கெடுக்கட்டால் போகட்டும். நான் சென்று சந்திக்கிறேன் என்னுடைய தந்தையை.
ஐயா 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 வேண்டாம் ஐயா. நான் வேண்டாம் வேண்டாம் என்று ஆயிரம் முறை எடுத்துக்கொள்ளும் என்னுடைய வார்த்தை கேட்டீர்களா? கண்ணே மணியே என்று கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து இந்த பாவி என் வாழ்க்கையை அழித்து விட்டீர்கள் ஐயா. ஏழையாக இருந்தாலும் மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவள் ஐயா. இப்படி வழி வந்து வெம்பாடி என் கற்பையே அழித்து விட்டீர்கள் ஐயா. என் கற்பை கெடுத்தவர் நீங்கள் தான் ஐயா. என் வாழ்க்கை அழித்தவர் நீங்கள் தான் ஐயா. உங்க பாதம் பிடித்து நான் மன்றாடு கேட்கிறேன். உங்க ரத்தால் எனக்கு தாலி கட்டுங்கள் ஐயா.
நான் தாலி கட்ட வேண்டுமா?
ஆமா.
அப்படி பார்த்தால் நாட்டில் எத்தனையோ பெண்களுக்கு நான் தாலி கட்டியிருக்க வேண்டும். எத்தனையோ பெண்கள் அரண்மனைக்கு மனைவியாக வந்திருக்க வேண்டும்.
என்ன
பத்து ஆண்டுகள் ஆனாலும் ஆண் ஆணாக இருப்பேன். பத்து மாதத்து பிறகு ஒரு குழந்தைக்கு தாய் நீ போடிங்கிறது
ஐயா, ஒருவேளை நான் கற்பையே இழந்து விட்டேன் என்ற விஜயபுரி நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரிந்தா
தெரியட்டுமே.
இந்த வீதியில செல்லும் பொழுது என்னை பார்த்து தாசி பேசி என்று தவறாக ஏசுவார்கள், பேசுவார்கள் ஐயா.
என்னை பார்த்து தர்றங்கட்டலாம் நினைப்பார்கள் ஐயா. வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு அத்தை மகன் சேகர் அத்தானுக்கும் திருமணம் ஏற்பாடு செய்வதற்காக என்னுடைய அண்ணனும் ஆத்தூருக்கு சென்றிருக்கிறார் ஐயா. எனக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று எங்க அண்ணன் ஆசை ஆசையா வருவார் ஐயா. என் அண்ணன் முகத்தை பார்த்து நான் என்ன ஐயா நான் சொல்லுவேன் ஐயா?
கலைச்சது வருகிற வெள்ளிக்கிழமை உன் அத்தை மகன் சேகருக்கும் உனக்கும் திருமணம் என பரிசோடு ஆத்தூருக்கு சென்றிருக்கிறோம். நான் நடந்தது ஒரு விபத்தாக எடுத்துக்கொள்.
சத்தியமாக
அத்தை மகன் சேகர் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் இன்பத்தோடு காய்ச்சலி சென்று வந்துடும்.
உன்னை மறந்து என்னால் போக முடியாது, என்னால முடியாது ஐயா.
ஓடி
என்னால
எவனடி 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 எவனடி
ஐயா ஐயா
எவனடி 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 எவனடி
ஐயா ஐயா,
எவனடி எவனடி எவனடி
எவனடி எவனடி எவனடி எவனடி
உன்னை அடுக்க வேண்டாம் ஐயா. இந்த பாவி என்னை ஏற்றுக்கொள்ள ஐயா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அடிப்பதென்ன, மங்கை துயரானே வேறு பதென்ன.
உயிரோடு கலந்து
ஐயா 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 ஐயா,
உறவாடி மகிழ்ந்து
என்னை மனமாறி
என்னை அடிக்காத ஐயா, என்னை ஏற்றுக்கொள்ள ஐயா. பூந்தேனி கலந்து பொன் வந்து எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன. ஐயா ஐயா ஐயா, தெய்வமே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க.
துறை ஒன் சைடு சாஞ்ச மாதிரி இருக்குதா? துறை ஒன் சைடு சாஞ்ச மாதிரி இருக்குதா? இங்கே பார்க்குற தான் தெரியுதா?
இறைவா, ஏறாத ஏணி தன்னில் ஏறி நடப்பான் வண்ண தோகையவன்.
வண்ண தோகையவள்
ஏறாத ஏணி தன்னில் ஏறி நடப்பான் வண்ண தோகையவன். அவள் ஆரம்ப நிலையிலும் மீனாக ஜொலிப்பான், கலை வண்ண தாரகை என வருவான். அது நடக்கும் என நினைக்கும் மனநாள் பார்க்க தொடங்கிவிடும்.
ஏன் இந்த நிலைமை எதற்கேந்த
ஐயா
Ezhil வாழ்க்கை இதுதான்
அப்பா அப்பா,
தகுதா?
கல்லான உன் மனது கரையாத நான் கலங்குகிறேன். கல்லான
அந்த காலத்து பசங்க ஃபோன் பண்ணுறானுங்களா?
கல்லான உன்மனது கரையார் நான் கலங்குகிறேன்.
கல்லான உன் மனது கரையாத நான் கலங்குகிறேன். அவர் ஆரம்ப நிலையிலும் சீராக ஜொலிப்பார், கலைவண்ண தாரகை என வருவார். அது நடக்கும் என நினைக்கும் மன நான் பார்க்க தொடங்கிவிடும்.
ஏன் இந்த நிலைமை?
ஐயா
போயிடுங்கிறது
என்னால முடியாது ஐயா, என் வாழ்க்கைக்கு வழி சொல்.
வாழ சொல்லட்டுமா? கேட்கிறாயா? கிளம்பு. ஒரு துளி விஷம், ஒரு முழ கயறு, ஒரு பாயடைஞ்ச கிணறு. ஏங்க நான் இது செத்துப்போ என் நாட்டிற்கு வரக்கூடாது, என் முகத்தில் விழிக்க கூடாது, என் நாட்டின் பக்கம் வரவே.
ஐயா, சேகரத்தானை திருமணம் செய்து கொண்டு என் இப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று என் மனதில் நான் மனக்கோட்டை கட்டியிருந்தேன் ஐயா. என் மனக்கோட்டை எத்தனை நிமிடத்தில் சுக்குநூறாக போய்விட்டது. வாழ வேண்டிய இடத்தில் என் வாழ்க்கையை இருந்து நான் பட்டு போன மரமாக நான் அலைந்து கொண்டிருக்கின்றேன். அம்மா மாரியம்மா தாயே, மண்ணால சிலை செய்து வச்சு அன்னி மனைகளை கரைஞ்சிருவதான் அம்மா கல்லால சிலை செய்து வைத்து இந்த பாமர மக்கள் எல்லாம் உன்னை தெய்வமாக தினந்தோறும் கையெடுத்து வணங்குகின்றோம் அப்பா. அதற்காக நீ கல்லாகவே மாறி இருப்பது முறையா தாயே? உன் மனசு கரையணும் அம்மா, உன் மனசு கரைஞ்சாதான் இந்த பாவிய கவலை எல்லாம் என்னை விட்டு கரைய வச்சு. ஒருவேளை என்னை பெத்த தாய் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இப்படி எல்லாம் நான் இருக்குவாங்க. என்னை முந்தி தவம் இருந்து என்னை முன்னொரு நாள் சுமந்து என்ன பெண்ணா பெத்தவளே பத்மாவதி அம்மா, நான் தாயில்லாத அநாத பிள்ளையா தத்தளித்துக் கொண்டிருக்கின்றேன் ஐயா. என்னை மாதா இல்ல பிள்ளை என்று மார் மீது அடிச்சார்களே, என்ன தாய் இல்ல பிள்ளை என்று தலைவர் அடிச்சார்களே, என் வாழ்க்கையே இழந்து நிற்கின்றன என்னை பெத்தவளே அம்மா, என்னை வாரி தூக்கி வளர்த்தவளே அம்மா, அம்மா. என் அன்பு தெய்வமே, நீ இல்லாம நான் எப்படி தாயே வாழ போறேன்? என்னை பெத்தவளே அம்மா, அம்மா. என் தாயாரே, பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து
தாயே
வாங்க
ஆ
இறைவா
அண்ணா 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 எப்படி கூட்டியா
அம்மா,
பாசத்துக்கு முன்னாலே
ஆ ஆ
அந்த ஆள் என்ன ஆனால் எப்படி கூட்டியா
எல்லாம்
நல்லா இருந்துச்சு ஜெயம்.
அது அது மேல
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த
மழை எல்லாம் ஆளுங்க உட்காந்துருப்பாங்க. மழை
சரியான ஜனம் இருந்துச்சு.
அம்மா.
மழை பெஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது?
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ம்
உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தேன் அம்மா.
அவர் நம்ம ஊருக்கு ரெகுலர் வர ஆளாச்சு அவர்.
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அது என்றைக்குமே ரெகுலராக வரதில்ல அது அந்த நாடகம். இப்போ அது
மாசம் என்ன சுமந்து
தாயே அம்மா, தாயே
அந்த காளியூர் தாத்தா ஒரு டைம் வந்தது. அம்மா நம்ம ஊர்லேயே ஒரு டைம் வந்து ஆடுந்து.
பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே
நாங்கள் எப்படி எத்தனை முறை ஆடிக்கிறோம் நம்ம ஊரில்.
ஐயா
கிட்டத்தட்ட பத்து வருஷம் அஞ்சு வருஷமாக ஆடினுங்கிற ஆளாச்சு அது.
இறைவா
என்னைக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் தவறாமல் ஏதாவது ஒரு வருஷத்தில் வந்துடுவார்.
அன்புக்கு முன்னாலே
தாயே
தாய் அன்புக்கு
நல்லதுக்காக இருந்தாலும் சரி, கெட்டதுக்காக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வருஷத்தில் வந்துடுவார் எங்கள் ஆள்.
எல்லாமே சும்மா.
ஐயா ஐயா அப்பா,
கூட்டம் இல்லாமல் ஐயா, நானா பார்த்தேன்.
ம்
கூட்டமே இல்லை, ஏதாவது ஒன்று ரெண்டாக போட்டிருப்பாங்க.
வருவாங்க. இது
ஆ
எறும்பு அண்டாமே தோதெரும்பு
இப்போதான் தூர விட்டுச்சு.
எங்கே ஆளே வரலையே.
சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தேன் அம்மா.
ஆள் இருந்தால் கூட இது பண்ணிப்பாங்க, ஆளுன்னு தெரியல.
கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறும் ஊட்டி வளர்த்தேன் அம்மா.
நல்ல வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வந்து பெரிய விஷயம் பொழுது. ஊரில் இருந்தால் மழை தான் பார்த்துக்கணும் பொழுது.
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்றிடடி அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
இறைவா அம்மா இறைவா, ஆள் காட்டி விரல போடுச்சு அக்காக்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட கூட கூடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆட்காட்டி விரல போடுத்தி ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி விரல போடுச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூட கூடுச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து காலவத்தி நாட கொடுத்து கால் சட்டை தச்சு கொடுத்து சீரை வாங்க சேர்த்து வச்சு சீலை
கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சீலை ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன். இறைவா அம்மா தாயே கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன்.
அம்மா அங்கேமே பதறி நிற்பேன்.
காய்ச்சல் வந்து நான் படுத்தா
கசாயத்தை குடிக்க வச்சேன்.
வச்சேன். ஏ புள்ள கலெக்டர் எட்டு ஊரை சொல்லி வச்சேன்.
எட்டு ஊரு சொல்லி வச்சேன்.
தாலிய விட்டு கூட
தாயை என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தையில் அம்மா காலடி மண்ணுக்கு முன்னா எல்லாமே உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா.
உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா, எல்லாமே சும்மா.
காலடி மண்ணுக்கு முன்னா எல்லாமே சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ அரிராரிராரி ஆராரிராரி.
எப்படியோ ஆத்தூருக்கு சென்றனா என்னுடைய அத்தை மாமா சம என்னுடைய அத்தை மகனுக்கும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம் என்று பரிசம் போட்டுவிட்டு வந்திருக்கின்றேன். இந்த சந்தோஷமான செய்தி ஏன் தங்கையில் தெரிவித்தால் மிகவும் ஆனந்தப்படுவாள். அண்ணன் எப்பொழுது வருவார் வருவார் என்று என் தங்கை எனக்காக வழி மீது விழிவைத்து காத்திருப்பாள். சென்று சந்திக்கின்றேன். கலைச்செல்வி,
இறைவா, இந்த பாவி என் இதயத்தை இரும்பாக்கி கொண்டு குடிசை தேடி ஓடோடி வந்து விட்டேன். இனி நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேனே.
கலைச்செல்வி,
அண்ணா வந்துட்டாரு.
கலைச்செல்வி, கலைச்செல்வி, கலைச்செல்வி.
அண்ணா அண்ணா,
ஆமா, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். என்ன சொல் பார்க்கலாம்.
என்ன செய்தி அண்ணா?
என்னம்மா இப்படி கேட்கிற?
என்ன
உனக்காக ஆத்தூருக்கு சென்றல்லவா, அங்க நம்முடைய அத்தை மாமா சம்மதத்தோடு உனக்கும் சேகருக்கும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம் என்று பரிசம் போட்டு விட்டு வந்திருக்கேம்மா.
அண்ணா?
அம்மா, நான் நீண்ட நாட்களாக கண்ட கனவு இன்று பழிக்க போயிட்டால் என் உள்ளம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்க தெரியுமா?
ஆ
அதுவும் தவிர உன்னுடைய திருமணத்தை இந்த ஊரே வெற்றிபடி நடத்தி காட்டப் போகிறேன்.
தவிர
ஆகையால் உன் திருமணத்திற்கு யார் யார் எல்லாம் வரவழைக்க போற தெரியுமா?
யார் யார் அண்ணா?
சொல்லட்டுமா? காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா?
காமாட்சி மீனாட்சி தெரியுமா?
அக்கா, என் தங்கச்சி வந்துருங்க.
நீங்க கட்டாய வர வேண்டும் முடியுமா?
காமாட்சி மீனாட்சி பெரியம்மா, நீங்க கட்டாயம் வர வேணும் தெரியுமா? பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்த மாப்பிள்ளை, சீர் கொடுப்பேன் சிலை எடுப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன்.
கல்யாண சாப்பாடு போடவா தம்பி கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பார்த்து மேலம் கொட்டவா.
தம்பி அம்மா, இப்படியாக நம்முடைய சொந்தங்களை எல்லாம் வரவைத்து உன்னுடைய திருமண ஏற்பாடுகள் எப்படி எல்லாம் செய்யப்படும் தெரியுமா?
என்னண்ணா எப்படி அண்ணா?
வீதி எல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மரம் தோரணங்கள் ஆடணும்.
சரி அண்ணா.
வீதியெல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மர தோரணங்கள் ஆடணும்.
ஆ, இந்த வீதி எல்லாம் பூ பந்தல் போடணும், பச்சை வாழை மரம் தோரணங்கள் ஆடணும், கார் வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்,
காரு வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும்.
கார் வச்சு அழைக்கணும், கச்சேரி வைக்கணும், ஊர் பேசும் பேச்சா இருக்கணும், புதுமனையில் குடி வைப்பேன், முதல் இரவு முடிய விழித்திருப்பேன். கல்யாண சாப்பாடு தம்பி.
போடவா தம்பி கூடவா ஒட்டு ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பார்த்து மேலம் கொட்டவா.
ஏம்மா, என்னம்மா இது?
அண்ணா
வந்ததிலிருந்து நான் மட்டும்தான் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டும் சந்தோஷமாக இருக்கிறதே தவிர உன் முகத்தில் மலர்ச்சி என்பதை காணப்படவில்லையே.
அண்ணா
அம்மா, நான் இங்கிருந்து செல்லும் போது கூட உன் சம்மதம் பெற்று தானே ஆத்தூருக்கு சென்று வந்தேன்.
சத்தியமாக அண்ணா.
அப்படி இருந்தும் ஒருவேளை உனக்கு அத்தை மகன் சேகரை பிடிக்கவில்லையா? அண்ணன் விருப்பத்துக்காகவே அத்தை மகனை மணந்தாக வேண்டுமே என்று கவலைப்படுகிறாயா? அம்மா, உனக்கு அத்தை மகன் சேகரை பிடிக்கவில்லை என்றால் சொல்லம்மா. நீ வேறு யாரையாவது காதலிக்கிறாயா?
அண்ணா, நான் உன்னுடைய தங்கை அண்ணா, நான் பாதை மாறி செல்ல மாட்டேன் அண்ணா.
சொற்களை செல்வி. அப்படி என்றால் எப்பொழுதும் தாமரை மலர் போன்று பூத்து குலுங்க வேண்டிய உன் திருமுகம் இப்படி கசக்கி எரியப்பட்ட மலரை போல் காணப்படுகின்றது. திருமண நாளை குறித்து வந்தவுடனே அண்ணா எனக்கு எப்பொழுது திருமணம் என்று ஓடி வந்து கட்டி தழுவிக்கொள்ள வேண்டிய உன் கரங்கள் இப்படி பெட்டி பாம்பாய் அடங்கி கிடக்கிறது என்றால் இங்கு என்னமோ நடந்திருக்கிறது.
என்ன
அதை இந்த அண்ணனுக்கு கூற மறுக்கின்றாய். அப்படி என்றால் என் பாசத்தில் ஏதாவது குறை கண்டுபிடித்து விட்டாயா? இந்த ஏழை அண்ணனால் என்ன சாதிக்க முடியும் என்று நினைத்து உண்மை மறைக்கிறாயா? ஏன் இப்படி மௌனத்துடன் இது கொடுக்கிறாய்? என்னம்மா நடந்தது சொல்லுமா.
உன் தங்கையின் வாழ்க்கையை வளம்பெறச் செய்வேன் என்று என் கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்தார்.
செய்து கொடுத்தால்
நடந்த உண்மையை அனைத்தும் சொல்கிறேன் அண்ணா.
அம்மா, இங்கு என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்லை, உன் வாழ்க்கையை நான் மலர செய்கிறேன். இது சத்தியம். என்னம்மா நடந்தது?
தங்களிடம் விடைப்பட்டு நான் பொற்தாமரை குளத்திற்கு சென்றேன் அல்லவா?
ஆமா.
அங்கு இந்த நாட்டு இளவரசர் வந்தார்.
என்ன, இந்நாட்டு இளவரசர் குளக்கரைக்கு வந்தாரா?
அவர் வந்ததில்லை, அவர் அவர் என்னிடத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டார்.
கலைஞர் என்ன, இந்நாட்டு இளவரசர் குளக்கரைக்கு வந்ததும் இல்லாமல் உன்னிடத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டானா?
உண்மையாகத்தான்
நீ வேண்டாம் என்று தடுத்து ஒரு வார்த்தை கூறியிருந்தால் அவர் சென்றிருக்க போகிறான். என்னமா நடந்தது?
நான் வேண்டாம் என்று ஆயிரம் முறை எடுத்து கோரி நான் எவ்வளவோ தடுத்து நிறுத்தி என் வார்த்தையும் கேட்காம
என்னாச்சு? கேட்காமல்
என் கற்பையே அழித்து விட்டார் அண்ணா.
என்னமா சொல்ற?
அண்ணா
எது நடக்க கூடாதுக்காக உன்னை இத்தனை காலம் அரும்பாடுபட்டு பொத்தி பொத்தி வளர்த்தேனோ அப்பேற்பட்ட கற்பை நான் இழந்து விட்டேன் அண்ணா. நான் கசங்கிய மலராகி விட்டேன் அண்ணா என்று கண்ணீர் வடிக்கிறாயே. அம்மா, அடுத்த வாரம் உனக்கும் அத்தை மகனுக்கும் திருமணம் என்று பரிசம் போட்டுவிட்டு நான் பலவித கனவுகளோடு ஓடோடி வந்தேனே.
அண்ணா
நான் கண்ட கனவெல்லாம் மண்ணோடு மண்ணாகி விட்டதா? நான் கட்டிய மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறி விட்டதா? அம்மா, உலகத்தின் தூக்கம் களையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
அண்ணா அண்ணா
அம்மா, திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை என்கிறார்கள்.
என்னண்ணா?
நமக்கு எந்த தெய்வம் துணை இல்லாமல் போய்விட்டதா?
ஆமாண்ணா.
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே என்னை ஏன் போராட வைத்து விட்டாய்?
இறைவாயே படைத்தா.
ஆண்டவா, யாருக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா?
இறைவா,
என் தங்கையின் வாழ்வு அழிந்து விட்டதா? என் குடி கெட்டு விட்டதா?
கட்டிய மனைவி தொட்டியில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே. அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயில் கடல்தான்
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும்,
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்?
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு
பொல்லாத நாட்டினிலே என்னையே போராட வைத்து விட்டார்.
பொல்லாத என்னையே போராட
இறைவா ஏன் படைத்தாய்?
என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
அம்மா கற்பே சொல்லுங்க. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
இல்லை அண்ணா.
தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாள் துயரும் நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்தது போவோம். ஒவ்வொரு நாள் துயரும்,
நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை
ஊரார் நினைப்பது சுலபம், இந்த ஊரார் நினைப்பது சுலபம். இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே என்னையே போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்?
அண்ணா,
கால் இடறி கீழே தவறி விழுந்தாலே கை தூக்கி விடுவதை விட்டுவிட்டு எப்படா கீழே விழுவான் எதிர்பார்த்திருந்து கைதட்டி சிரிக்கிற உலகம் இது. காலம் முழுவதும் இப்படியே நாம் கண்ணீர் வடித்த நம் கண்ணீரை துடைக்க யாரம்மா முன்வரப் போகிறார்? இந்த ஊரில் உள்ளவர்களுக்கு ஏழைகள் மீது சுலபமாக பழி சொல்ல தெரியும். ஆனால் நாம் பிழைப்பதற்கு ஒரு வழி சொல்ல தெரியுமா?
தெரியாதண்ணா.
அப்படி இருக்கும்போது இந்த நாட்டு மன்னரோ நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறார்கள்.